இயற்கை அன்னை கொடுத்த கடைசி வாய்ப்பு நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஏன் இந்த சொல்ல நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு செயல்பாட்டில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக மாநாடு. என்ன பண்ணுவாங்க? ஆளுங்கட்சியை விமர்சித்து மாநாடு போடுவாங்க. இல்லை அவங்க கட்சியில் என்ன செயல்பாடு, அடுத்தது மக்களுக்கு என்ன நல்லது பண்ண போகிறோம், அதை விரிவாக சொல்ல மாநாடு போடுவாங்க. அனைத்து உயிருக்குமான அரசியலை மாநாடாக யாராவது போடுவாங்களா? மக்களுக்கு தேவையானதை மாநாடாக போடுவாங்களா? மற்ற ஜீவனும் இந்த உலகத்தில் வாழணும்ல, அவங்களுக்கும் சொந்தமான இடம் இல்லை, அவங்களுக்காண்டி மாநாடு போடுவாங்களா? இயற்கை, மலை, மரங்கள், இதுக்காண்டி யாராவது மாநாடு போடுவாங்க? போடுற ஒரு மகன் இருக்காங்கன்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். அதனால தான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். இயற்கை காக்கக்கூடிய ஒரே ஆளாக இன்னைக்கு அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்கார். இவரும் இல்லைன்னா என்ன டிஜிட்டல் என்ன மாடல் வந்து என்ன பண்ணுறது? சோறு விவசாயம் தான் போடணும். மேய்ச்சல் நிலங்களுக்கான மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, இதெல்லாம் இத்தனை நாள் இருந்தாங்களே தலைவர்கள், அவங்க யாராவது சிந்திச்சிருப்பாங்களா, செயல்பட்டிருப்பாங்களா? அவன் சுய விளம்பரத்துக்காண்டி தன்னுடைய கட்சிக்காண்டி செய்கிற விடயத்தை இனி சீமான் தன் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை பாராட்ட வேணாம், ஆனால் விமர்சிக்கிறீங்க, கேலி கிண்டலாக பார்க்குறீங்க. சிந்திச்சு பாருங்க. விளை நிலங்கள் இன்னைக்கு எங்கே இருக்குது? காணாமல் போயிடுச்சு. ஆடு மாடுகள் பால் குடிப்போம், வெண்ணெய் குடிப்போம், நெய் சோறு சாப்பிடுவோம், எல்லாம் வேணும். ஆடு மாடு அதை பற்றி யார் பேசுகிறா? மரங்கள், மரங்கள் இல்லைன்னா மனிதன் இருந்துருவானா? மனிதன் இல்லாமல் மரங்கள் இருக்கும், மரங்கள் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. இன்னைக்கு எல்லாம் துறையில் மரம் இல்லாமல் ஒரு பொருளை நீங்கள் கடன் காலையில் எழுந்தது கூட இரவு வரை மரத்தை சம்பந்தம் இல்லாமல் ஒரு மனுஷனால் இருக்க முடியுமா பாரு? ஏதாவது ஒரு விடயம், உட்கார்ற சேராக இருக்கட்டும், சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், தொடுற டேபிளாக இருக்கட்டும், மரம் இல்லாதது எதுவுமே இல்லை. இதை பேச யார் இருக்கா? தற்கூரிஸ் அண்ட் ஊபிஸ் உங்களுக்கும் சேர்த்து தான் நாம் தமிழர் கட்சி இதை மாதிரி நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சிந்திங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்ம இருக்கிற இயற்கையை கொடுத்துட்டு போகணும். இயற்கையை பற்றி பேச எந்த தலைவரும் எல்லாம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற தலைவர்கள் மக்கள் அரசியல், அண்ணன் சீமான் மட்டும்தான் தன் மண்ணுக்காண்டி மக்களுக்காண்டி அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெற்றி தோல்வி அதுக்கப்புறம் மக்கள் பணி தான் நாம் தமிழர் கட்சி. இது கொஞ்சம் சிந்திங்க. உபீஸ் தற்குரீஸ் உங்களுக்கும் சேர்த்து தான்.